Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிக்கான சொல்யூஷனை ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ஹேர்டைனே சொல்லலாம். அந்தளவு ரிசல்ட் கிடைக்கும். இதில் முக்கியமாக ரெண்டு இலைகளை யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே நல்லாவே கம்ப்ளீட்டாக எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சி கருகருன்னு மாறும். இந்த ஹேர்டையை நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், நல்ல நிரந்தரமான கருமையாக இருக்கும். ஹேரில் எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும், முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் ஸ்டாப் ஆகும். ஹேர் நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த ஹேர்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால அந்த லெவல் எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். இப்போ இந்த ஹேர்டை எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜேடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் முதல்ல பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள் எடுத்திருக்கேன். இது ஒரு பத்து இலை வரையும் நம்ம வந்து அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த லீஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும், தூசி இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணுறதுக்காக எட்டு செம்பருத்தி பூக்கள் எடுத்திருக்கேன். எட்டுலேருந்து பத்து பூ வரையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸாக நம்ம ஆட் பண்ணும்போது இந்த ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே நல்ல ரிசல்ட் பார்ப்பீங்க. பவுடர் ஃபார்மில் ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூக்கள் இலைகள் ஆட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட ரிசல்ட் வந்து அமேசிங்காக இருக்கும். செம்பருத்தி பூக்களும் கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பை ரிமூவ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சேர்க்கும் போது அந்த காம்பை எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூக்கள் ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணும், முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஹேர் டை போட்டால் சில பேர் முடி ரொம்ப ரஃப்பாக இருக்குது, ட்ரை ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இந்த பூக்கள் வந்து ஹேரை நல்லா ஸ்மூத் அண்ட் ஷைனிங்காக வச்சுக்கிறதோட ஹேர் க்ரோத்தையும் இம்ப்ரூவ் பண்ணும். வளரக்கூடிய முடி, வேர்கள்லேருந்தே முளைக்கக்கூடிய முடி நல்ல கருமையாக வளர்கிறதுக்கு சப்போர்ட் ஆகும். அடுத்தது ரெண்டு கைப்பிடி அளவு வந்து ஹென்னா லீவ்ஸ், அதாவது மருதாணி இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் காய்ஞ்சிருக்கு பரவாயில்ல, பட் ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடச்சா தாராளமாக சேர்த்துக்கலாம். மருதாணி இலைகள் உங்கள் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டும் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். கற்பூரவள்ளி இலைகள் யூஸ் பண்ணுறதுனால ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்கேல்பில் ஏதாவது இச்சினஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அரிப்பு பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். அதோட இந்த இலையோட சாறு நம்ம அப்ளை பண்ணும்போது நரைமுடிக்கு நல்ல ஒரு கருமையை தரும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஹேர் டை வந்து தலையில் அப்ளை பண்ணி வச்சுருக்கும் போது கோல்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னும் அது சிவியர் ஆகும். ஸோ இந்த மாதிரி கற்பூரவள்ளியோட இலை சாறு நம்ம ஆட் பண்ணிக்கும் போது கோல்டு ஆகாமல் இந்த தலைவலி பிரச்சனை வராமல் தவிர்க்கலாம். இப்போ இந்த மூணையும் சேர்த்து அரைக்கிறதுக்காக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்காமல் ஒரு டிகாக்ஷன் ரெடி பண்ணலாம். இதுக்காக தனியாக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து துருவின பீட்ரூட், அதாவது ஹாஃப் பீட்ரூட் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். இது வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துருவி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா அந்த டிகாக்ஷனில் அந்த நம்ம சேர்க்கக்கூடிய தண்ணியில் வந்து அந்த எசன்ஸ் சாறு வந்து நல்லா இறங்கும்.
ஸோ டைரெக்டாக கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நம்ம சீவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதில் பீட்ரூட்டும் நம்ம ஆட் பண்ணுறதுனால இன்னும் வந்து நல்ல ஒரு டார்க் கலர் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் டீ பவுடர் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். டீ பவுடர் நீங்கள் எது வச்சுருந்தாலும் எந்த பிராண்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. டீ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி அப்படியே வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த டிகாக்ஷன் பார்த்திங்கன்னா பீட்ரூட்லேருந்து உங்களுக்கு ரெட் கலர் வந்து சாறு கிடைக்கும். அதே மாதிரி டீ பவுடரோட மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு டார்க் ப்ரௌனில் மாறி வரும். அதே மாதிரி அந்த எசன்ஸ்லாம் இறங்கி தண்ணியோட அளவு குறைஞ்சி நல்ல வந்து திக்கான ஒரு டிகாக்ஷன் கிடைக்கணும். அது வரையும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா திக்காக கொதித்து ஒரு ஹாஃப் டம்ளர் அளவு சுண்டி வரணும். அது வரையும் வந்து இந்த டிகாக்ஷனை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கும் போது இறக்கிடாதீங்க. இந்த ஹேர்டையை இளநரை இருக்கவங்க இல்லை ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ஒன்று ரெண்டு நரைமுடி இருக்குது, அங்கங்கே வந்து கொஞ்சம் தான் நரைமுடி இருக்குன்றவங்க கூட அப்ளை பண்ணலாம். எல்லாமே வந்து நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ்னால ஸோ எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா க்ரே ஹேரில் அந்த கலர் நல்ல ஸ்ட்ராங்காக பிடிச்சி பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். நல்ல நிரந்தரமாகவே கருமையாக மாறும். இப்போ இந்த டிகாக்ஷன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல திக்காக இருக்குது. ஸோ இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிகாக்ஷனை சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் சூடாக இருக்க வேண்டாம். நல்லா ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக ஒரு பவுலில் வடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்தும் அரைச்சிக்கலாம். எடுத்த உடனே நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்ச பிறகு மீதி இருக்க அந்த லிக்விடையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்ல ஸ்மூத்தாக அரைப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோன்னா நம்ம வந்து ஃபில்டர் பண்ண வேண்டியதில்லை. இது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அரைச்ச பேஸ்ட்டை ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹேர்டை நீங்கள் இரும்பு பாத்திரத்தில் பண்ணும்போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீதி இந்த டிகாக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் இருக்கும். இதை அப்படியே இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இது கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான பொடி மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அந்த இன்க்ரீடியன்ட் என்னென்னா, இப்போ நான் சேர்க்குறது ரெண்டு ஸ்பூன் ஆம்லா பவுடர், நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ணிக்கிறேன். நெல்லிக்காய் பொடி முடியோட வேர்களை ஸ்ட்ரென்த் பண்ணும். புதுசாக வளர்கிற முடி கருமையாக வளர்கிறதுக்கும் இது ஸ்கேல்பில் நல்ல பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் இருக்கிற அந்த நரைமுடிகளும் பார்த்திங்கன்னா படிப்படியாக நிரந்தரமாகவே கருமையாக மாறும். இப்போ நெல்லிக்காய் பொடியும் ஆட் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுடலாம்.
மினிமமாக ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா இதே இரும்பு கடாயில் ஊறும்போது இந்த ஹேர்டையோட கலரும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். அதோட ஹேர்லேயும் பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். இதை நான் ஃபுல் நைட் அப்படியே மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேர்டை நேற்றே ரெடி பண்ணி வச்சது இன்றைக்கி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நேற்று வச்சதுக்கும் இப்போதைக்கும் எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஹேர்டையும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ஈஸியாக அப்ளை பண்ணுறதுக்கும். இந்த ஹேர்டை ரெடி ஆகிடுச்சு. இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்கள் முடியில் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளீனான ஹேரில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இந்த கலர் பிடிச்ச ரிசல்ட் கிடைக்கும். ஆயிலி ஹேரில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹேர் டையோட கலர் பிடிக்காது. அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு ஷியக்காய் எதுவுமே போட வேண்டாம். இந்த ஹேர் டையில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் சரி, முடி நல்லா ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கும். இந்த ஹேர் டை இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே எல்லா ஒயிட் ஹேரும் மறைஞ்சி கருகருன்னு மாறும். தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும் போது இந்த கலர் வந்து லாங் லாஸ்டிங்காக உங்களுக்கு நிரந்தரமாகவே பிடிச்சிருக்கும். இது நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். அதிகமாக நரைமுடி இருக்கவங்க மட்டும் ரெண்டு தடவை பயன்படுத்திகிட்டே வாங்க. எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலும் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு பவர்ஃபுல்லான ஹேர் டை தான் இது. இந்த ஹேர் டை வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.